செய்யணுமான்னு சொல்லி சொன்னால் இன்னும் நிறைய பெருசாக்கலாம்.
அப்படி
இப்போ படம் இப்போ எல்லாமே பூத்துருக்குது. இப்போ காய்க்கிற சீசன் வந்து கோயிலில் வந்து அந்த பூச்சி இருந்தோன்னா அதை ஒட்டு அம்மாக்களை வச்சு பார்க்கணும்.
அப்படியா? அதில் வந்து
ஆமா.
மேலே பழம் இதில் இருக்குது. பால் எல்லாமே வந்து ஏதாவது செய்யலுமான்னு சொல்லி சொன்னால் இன்னும் நிறைய பெருசாக்கலாம்.
அப்படி
இப்போ படமானது
இல்லை, இங்கே மட்டும் தேவைதானே, அது நல்ல.
இது எல்லாமே ஃபுல்லாக பைனாப்பிள்.
ஆ
அன்னாசி கண்டு நிற்கிது.
ஆ ஆ
இப்போ எல்லாமே பூத்துருக்குது. இப்போ காய்க்கிற சீசன் வந்துட்டு கோயிலில் வந்து அந்த பூச்சி இருந்தோன்னா அதை ஒட்டுப்பட்டுரும்.
அப்படியா? அதில் வந்து
இதுதான் டாசோலான்னு சொல்கிற இதுதான்.
ஆ
இது குஞ்சாயம் விற்கிறோம்.
ஆ
36 மீட்டர் ஹைட்டில் வந்து வச்சுருக்கோம். 100 அம்மாக்களை வச்சு பார்க்கணும் நம்மளுடைய ஸ்ட்ரீம். ஒரு 6000 பழம் வந்து அப்படிங்க நாங்கள் அப்படி மாதம் ஒவ்வொரு வருஷமும் கூடி கூடி கொண்டு போவோம்.
அப்படிங்க.
ஒரு கண்டில் இருந்து 50 காய் எடுக்கலாம். ஒன்று 600 கிராம், 700 கிராம், 300 கிராம்.